இல்லைங்க, இனிமேல் கொடுக்க போறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லாஸ்ட்ல இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே உன்னைய மனதில் வச்சு, உன் குடும்பத்தை மனதில் வச்சு, உன் சந்ததியை மனதில் வச்சு, உன் தொழிலை மனதில் வச்சு, உன் எதிர்காலத்தை மனதில் வச்சு கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்தது உண்மைனா நீ ஜெயிப்பது உண்மை. அவர் ஒப்பு கொடுத்தது உண்மைனா நீ மாறுவது உண்மை. அவர் ஒப்பு கொடுத்தது உண்மைனா இந்த உலகத்துல நீ பிரகாசிப்பது உண்மை, நீ எழும்புவது உண்மை. ஒப்பு கொடுத்தார். அதுலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, அதை அதை நினைச்சுக்கிட்டு தான் நான் பிழைக்கிறேன்றார். அந்த விசுவாசத்துல தான் நான் என்ன பண்றேன்?